இந்த கொய்யால எது முக்கியமானது, நம்ம எப்படி தேர்ந்தெடுத்து நம்ம போடணும். ஒரு அரை ஏக்கர் போடுங்க அல்லது கால் ஏக்கர் போடுங்க. காட்டை உங்களால் பார்த்துக்கிற அளவுக்கு பண்ணுங்க. லக்னோ நாற்பத்தொம்போது அப்படிங்கிற வகை வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை வெட்டுனீங்கன்னா உள்ள வெள்ளையாக இருக்கும், சதைப்பற்று அதிகமாக இருக்கும், பெருசாக இருக்கும், ஒரு இனிப்பு சுவையோடு இருக்கும். இல்லைங்க எனக்கு வந்து ஒரு சுவை தான் வேணும், சும்மா ஏதோ பேருக்கு சாப்பிட்றேங்க அப்படின்னா சின்ன கொய்யா. அது வந்து தைவான் பிங்க், தைவான் பிங்க் அப்படின்னு வெரைட்டிங்க. இன்னொன்று அர்க்கா கிரண், அர்க்கா கிரண். இந்த தைவான் பிங்க்குங்கிறது பம்பரம் மாதிரி இருக்குங்க, உள்ளே வெட்டுனா ரோஜா கலரில் இருக்கும், குறைந்த இனிப்பு. அர்க்கா கிரண்ங்கிறது உருண்டையாக இருக்கும், வெட்டுனா சிவப்பாக இருக்கும், அது நல்ல இனிப்பு சுவை இருக்கும். இதுதான் இது உள்ள வித்தியாசம். இப்போ நீங்கள் எந்த பகுதியில் இருக்கீங்கன்னு பாருங்கள். உதாரணத்துக்கு சாத்தான்குளம். சாத்தான்குளத்தில் நான் வளர்க்குறேன் அப்படின்னா அந்த பகுதியில் இருக்க அந்த ரோடில் போகிறவங்களுக்கு எது பிடிக்கும்? இப்போ உதாரணத்துக்குங்க லக்னோ நூறு செடி போடுறீங்கன்னா எழுபத்தஞ்சு செடி பெரிய கொய்யாவும் இருபத்தஞ்சி செடி சிவப்பு செய்ய கொய்யாவும் போடலாம். இல்லை ஒரு சில பகுதியில் இது வந்து பழம் அதிகமாக விற்கக்கூடிய இடம், இதில் கொய்யாவும் விற்கிறேன் அப்படிங்கிறப்ப பாதிக்கு பாதி, ஐம்பது செடி பெரிய கொய்யாவும் ஐம்பது செடி சின்ன கொய்யாவும் அப்படி போடலாம். தேர்ந்தெடுக்கிறது முக்கியங்க. அதை வியாபாரிகள்கிட்ட இப்படி இருக்குன்னு சொல்லிட்டா போதும், வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. வருஷம் ஃபுல்லாக வருங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை முறைப்படுத்தி நம்ம வளர்த்துக்கலாம். ஆனால் தேர்ந்தெடுக்கிறது முக்கியம். நல்ல வெயில் இருக்கக்கூடிய இடங்கள்ல கொய்யா நல்லா வருங்க. நிறையா பகுதியில் என்ன கேக்கு சொல்கிறீங்க அப்படின்னா, அப்படியா சார் என் இடத்துக்கு இது வரும்னே தெரியாதே, அதனால் நான் போடலை அப்படி சொல்கிறோம். அப்படி இல்லைங்க. நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஒரு நம்மகிட்ட தண்ணீர் கரெக்டாக இருக்கும்போது, நீங்கள் பார்த்துக்கிற விஷயம் கரெக்டாக இருக்கும்போது முயற்சி பண்ணுங்கள். நான் பல்வேறு விதமான பயிர்களை சொல்கிறேன். எதுக்கு? நம்ம அதை போட்டோம்னா அதுலேருந்து ஒரு தினசரி வருமானம் வர்ற மாதிரியான பயிர்கள். அதில் முக்கியமானது கொய்யா.